வணக்கம் ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் உங்களை மீட் பண்ணுறேன். அவனே அவரை ஏகே ராம்கி பேசுகிறேன். ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு ஒரு சொல்லணும். மதுரை முடக்காத்தா மணி அண்ணனுக்கு வந்து புலிக்குள்ள கண்டை வந்து நான் அந்த கிஃப்டாக கொடுக்குறேன். ஏன்னா ஏகப்பட்ட காளைகளை எனக்கு வாங்கி கொடுத்துருக்காப்புல. எம்புட்டோ காளை நானும் வாங்கியிருக்கேன். அவர் வாங்கி கொடுத்த காளை வந்து ரொம்ப எனக்கு பேரும் புகழும் களத்தில் எடுத்து கொடுத்துருக்கு. நல்லா எல்லா ஊர்லேயும் போனால் நல்லா பேரோட தான் வரதா இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருக்கு வந்து இது ஒரு கண்டு கொடுக்குறது வந்து ஒரு கிஃப்டாக கொடுக்குறது வந்து அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவருக்கு இந்த கண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பணம் காசு இதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார். ஏதோ நம்ம ஒரு ஞாபகத்துக்கு எம்புட்டோ பேர் வாங்கி கொடுத்துருப்பீங்க கிஃப்டாக. ஏதோ ஒரு ஞாபகத்துக்கு நான் வந்து ஒரு கன்றுக்குட்டியை வந்து புலிக்குளம் கண்டை வந்து ஒரு கிஃப்டாக கொடுப்பாம்மா ஞாபகத்துக்காண்டி. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ நாள் நம்மளும் ஏகப்பட்ட காலையில் வாங்கி கொடுத்தாப்புல, நல்லா பேரும் புகழும் எடுத்து கொடுத்தாப்புல. என்னடா அம்மா என்னடா செய்வோம் அம்மா ஞாபகத்தம்மா, காசு பணத்துக்கெல்லாம் ஆசைப்படாத ஆள், என்னடா செய்வோம் சாம்மா ஒரு புலிக்குளம் கண்டை வாங்கி கொடுப்போம், அவர் வச்சு வளர்க்கட்டும், அம்மா ஞாபகத்தமாக இருக்கட்டும். ஏன்னா ஏகப்பட்ட காலையில் வாங்கி ஏகப்பட்ட களத்தில் என்னை வெற்றியை காண வச்சிருக்காப்புல. அதனால் ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னொன்று ஒரு நியூஸ் என்னென்னா, அவனே அவரை வந்து வடமஞ்சிட்டு வந்து விரைவில் நம்ம நடத்துகிறோம். போன வருஷம் 2019 நம்ம நடத்தினோம், சீரும் சிறப்புமாக நடத்தினோம். இந்த வட்டம் 2020 வந்து நம்ம வடமஞ்சிட்டு நடத்துகிறோம். ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் ஃபுல்லாக அனைத்து பேரும் வந்து கலந்துக்கிறணும். ரொம்ப வாழ்த்தணும் எல்லாரும். அன்னைக்கு வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணுவோம். இது அவனியாபுரம் ஏகே ராம்கி.